வழக்கம் போல் எங்கே கிளம்புன்னு தெரியாமல் கிளம்புன இடம் தான் நம்ம திண்டுக்கல்லேருந்து 59 கிலோமீட்டர்லேயும் நம்ம கொடைக்கானல்லேருந்து ஒரு 39 கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்கிற நம்ம thandikudi Balamurugan திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து மேற்கு மலை தொடர்ச்சியில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ரொம்ப அழகாகவும் ரொம்ப ரம்மியமாகவும் இருக்கும். இப்போ நம்ம போனப்போ சரியான மழை சீசன், நல்லா மழையில் நனைஞ்ச மேனிக்கு போனால் ஃபஸ்ட்டு விநாயகர் இருந்தார். விநாயகருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே பார்த்து தான் நடந்து போனேன். ஏன்னா ஒரு வழுக்கலாக இருந்துச்சு. ஏன்னா மழை வேறு பெஞ்சு தரையெல்லாம் பூரா தண்ணியாக இருந்து அப்படியே இங்கே இருக்க அழகை பார்த்துக்கிட்டே போகலான்னு சொல்லி போனோம். முதல்ல இந்த கோயில் என்னென்ன இருக்குதுன்னு அப்படியே வரிசையாக பார்த்துலாம். இங்கே அடுத்து வந்து பலிபீடம் இருக்குது, கொடிமரம் இருக்குது. அப்படியே பார்த்தோம்னா முருகரை சுற்றி வந்து இடும்பன் இருக்கார், பைரவர் இருக்கார், நடராஜன் சுற்றி பின்னாடி இந்த கோயிலெல்லாம் சுற்றி முருகனை சுற்றி இருக்காங்க. முருகன் வந்து மேற்கு நோக்கி அமர்ந்திருக்காரு. இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையானது அப்படின்னு அந்த ஊரால் நம்பப்படுது. இதுக்கு ஒரு வரலாறே இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்று அடுத்து நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோயிலோட அழகை அப்படியே பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே போய் உள்ளே போய் முருகரையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். அடுத்து இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நம்ம போகும்போது சரியான கொஞ்சம் கூட்டமாகவும் இருந்துச்சு. சரி, நம்ம இந்த இடம் தான் நம்ம மொதல் டைம் இந்த கோயிலுக்கு வரோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்ததில்லை. இப்படி ஒன்று இருக்குங்கிறது எனக்கு கொஞ்சம் தெரில. அதாவது நம்ம அங்கே தான் இருக்கோம், நம்ம பக்கத்துலேயே தான் இருக்கோம். பக்கத்தில் இருந்துக்கிட்டு பக்கத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கூட நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம இருக்கிறோம். ஏன்னா முழு நேரமாக ஃபோன்லேயே தான் மூழ்கி இருக்கிறோம். அது நல்ல விஷயத்தை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். சரி, முருகனுக்கு ஒரு முருகன்கிட்ட வேண்டிட்டு இந்த முருகனும் நம்ம பழனியில் இருக்கிற முருகனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி போனால் இங்கே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. போகும்போதே கவனிச்சுட்டு தான் போனேன். அந்த போர்டு என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். அந்த போர்டில் இந்த கோயிலை சுற்றி என்னென்ன இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே என்ன முருகனோட பாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாறையில் இயற்கையாக தோன்றின மயில் இருக்குது, பாறையில் சுனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரொம்ப நாளாக கிடைக்கிற திருநீர் இருக்குது, ஆதிகாலம் வாழ்ந்த மனிதர்களோட வீடு இருக்குது, இயற்கையாக தோன்றின விபூதி பிரசாதம் இருக்குது. இதெல்லாம் அந்த கோயிலை சுற்றி இருக்குது அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு அழகான இடம் மட்டும் இல்லாமல் இங்கே நிறையா சுற்றி பார்க்க இடம் இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இயற்கையோட இயற்கையாக ஒன்றிடுவீங்க அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த இடம் இருக்குது. இப்போ அடுத்து எங்கே வந்திருக்கோம்னா நவசன்னதிக்கு வந்திருக்கோம். இந்த நவசன்னதிக்கு வந்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே அடுத்த இடத்துக்கு நகருவோம்.
இப்போ போகிற எல்லா இடத்துலையுமே இயற்கை நிறைஞ்சதாக இருக்குது. இந்த இடமே ஒரு இயற்கை ரம்மியமாகவும் கிளைமேட்டும் இட வசதியும் அது மட்டும் இல்லாமல் மன நிம்மதியும் பெறக்கூடிய இடமா ஓரளவுக்கு இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நிம்மதியாக குடும்பத்தோடு வந்துட்டு போகலாம். கொஞ்சம் மலையில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே அங்கேருந்து நாண்டு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நடராஜர் அங்கே இருக்கார், தனியாக இருக்கார். அப்படியே அவரையும் போய் இறங்கி போய் பார்த்துட்டு வந்து நம்மளும் பார்த்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பார்த்தாலே தெரியுதுல்ல. பூரா இயற்கையாக தான் இருக்குது. பூரா பச்சை பசேர்னு. என்ன கொஞ்சம் பார்த்து தான் போகணும், வழுக்கி விட்டுருச்சுன்னா கீழே தான் விழுகணும். அதனால் தண்ணி மழை பூரா மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா பூரா மலையில் இருக்குதுல்ல, அதனால் மழை பேஞ்சிட்டு தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் போகும்போது பாருங்கள், நீங்களே கீழே பாருங்களேன், ஒரு கரடு முரடாக வழுக்கி கிழுக்கி விழுந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடு தான் நடந்து போக வேண்டியதாக இருக்குது. அப்படியே அங்கேயும் போயிட்டு இங்கேயும் முருகன் இருந்தாப்புல, முருகனையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே முருகனை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே திரும்பினோம்னா நடராஜன் இருக்கார். நடராஜனையும் வணங்கிட்டு அப்படியே அங்கேருந்து நாண்டோம்னா அப்படியே அந்த இயற்கை காட்சியை பார்த்தோம்னா பேசாமல் இங்கேயே இருந்துடலாம் போல். இயற்கையோட இயற்கையாக இப்போ பாருங்கள், மலை, மேகம், பச்சை பசேன்னு இடம், இதுக்கு மேலே வாழ்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது சரி அப்படியே இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியும் பார்த்துடலாம் அப்படின்னு. இது வந்து நம்ம வந்து இடும்பன் வந்து சதுரகிரி மற்றும் சத்திகிரி என ரெண்டு மலையை வந்து தூக்கிட்டு போயிட்டுருக்காரு. இதை அறிஞ்ச நம்ம முருகன் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம பழமுதிர்ச்சோலையிலேருந்து இதில் ஒரு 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 கல் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் அடம் பிடிச்சதாகவும், அதுக்காக அவர் தாண்டி குடித்ததாகவும், இந்த ஊரில் வந்து அந்த காலடி படம் இருக்கிறதாகவும், காலடி தடம் இருக்கிறதாகவும், அதனால் இந்த ஊருக்கு வந்து thandikudi அப்படின்னு பேர் இருந்ததாகவும், பின்னால் அதை thandikudi அப்படின்னு பேர் மறிவதாகவும் நம்மளால் சொல்லப்படுது. இருக்கவங்களும் அதான் சொல்கிறாங்க. இப்போ தான் நீங்கள் சொனையை பார்த்து முடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். சொனை அங்கேயும் மேலேயும் இருக்குது, இது அதுலேருந்து வர்ற இங்கேயும் ஒரு சொனை இருக்குது. அடுத்து அப்படியே அவர் தாண்டி குடித்த அந்த காலடி தடத்தை போய் பார்ப்போம். இதான் அந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியை நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுனையில் வர தண்ணியை வந்து நம்ம குடிச்சோம்னா வயிற்று சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் தீருது அப்படின்னு இங்கே வர எல்லாருமே நம்பி இதை பிடிச்சிட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் முருகனோட கால் வச்ச தடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த கல்லில் வரைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, வெள்ளையாக கோடு போட்டு சதுரமாக போட்டு காட்டியிருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலடி தடம் மாதிரி இருக்கும். காலடி அதுதான் அவர் தாண்டி குதிச்சதாகவும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் இப்போ ஜூம் பாருங்க, அது தெரியுதா உங்களுக்கு? சின்னதாக ஏதோ கால் மாதிரி அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதான் அந்த காலடி தடம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து 75 அடி தூரத்தில், 75 அடி உயரத்தில் ஒரு மண்மேடு இருக்குது. அந்த மண்மேட்டிலேருந்து எடுக்கப்படுற திருநீரை தான் இந்த கோயிலில் தராங்க. அதாவது மண்மேடு இருக்குது, மண்மேட்டிலேருந்து இயற்கையாக கிடைக்கிற திருநீர் தான் இந்த கோயிலில் பிரசாதமாக தந்துட்டுருக்காங்க. பிரசாதமாக தந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மயில் போன்ற உருவம் வந்து இருக்குன்னு சொன்னாங்க. நான் பார்த்த வரையும் ஒன்றும் என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியலை. அதனால் அப்படியே அப்படியே அங்கேருந்து நகண்டுட்டோம். இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பக்கத்தில் இருக்க ஏரியாவும் நம்ம சுற்றி பார்க்கணும். சுற்றி பார்த்தோம்னா இங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம வீட்டிலே இருந்தோம்னா நமக்கு ஒன்றும் தெரியாது, கடைசி வரையும் ஒன்றுமே தெரியாமல் போயிடும். அப்பப்போ இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க ஏரியாவுக்கு கோயில் குளம்னு மட்டும் இல்லை, இயற்கையாக பக்கத்தில் என்னென்ன இருக்கோ அப்பப்போ பார்த்தீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் நம்மளை பார்க்க முடியுமா? அதனால் அப்பப்போ எங்கே கிடைக்குதோ வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்போ அங்கங்கே போயிடணும். எப்போயுமே ஒரு வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி போயிட்டே இருக்கணும். ஓயாமல் நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்காது வாய்ப்பு. எப்போயாவது வரும், வரும்போது சரி போகலாம் அப்படின்னு. இப்போ இல்லை வேணாம், என்னால் முடியலை, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி இருந்தோம்னா கடைசி வரையும் எங்கேயும் போக முடியாது. நம்ம வீடியோ நம்மளோட யூடியூப் சேனலை பொறுத்தளவு ரா அண்ட் ரியலாக தான் இருக்கும். வேறு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கட்டி பண்ணி காட்டுற மாதிரி நம்மளோட எதுவும் இருக்குது. அங்கே என்ன இருக்கோ அப்படி அதை மட்டும் தான் நம்ம இதில் காட்டுற மாதிரி இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. முடிஞ்சால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போகிற இடத்த சரி நம்ம பார்க்குறோமோ இல்லையோ வேறு யாராவது பார்ப்பாங்க போகாதவங்க அப்படின்னு சொல்லிக்காக தான் நம்ம போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அப்பப்போ கொஞ்சம் பயணம் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சம் மெமரி ஆகும். அந்த மெமரி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் முடிஞ்ச அளவு பயணம் செய்ய மறந்துடாதீங்க. புது புது மக்களை பார்க்கும்போது புதுசு புதுசாக எண்ணங்கள் தோன்றும், புது நண்பர்கள் வட்டாரம் அதிகமாகும். அது இல்லாமல் இயற்கை இப்படி இவ்வளோ அழகாக இருக்கோ அப்படின்னு சொல்லி நமக்காக தோண ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவு பயணம் செய்யுங்க. இங்கே வந்து பன்றிமலை சுவாமிகளோட ஸ்ரீ பகவான் ஸ்ரீ பன்றிமோகன் சுவாமிகளோட இடத்த தான் பார்த்துட்ருக்குறோம். அவரோட பலி பீடம்னு நினைக்கிறேன், சரியாக எனக்கு தெரில. அப்படியே பார்த்துட்ருக்கோம். அதனால் நீட்டாக தான் இருக்குது. அதில் உட்காந்துருக்காரு, எல்லாமே இருக்குது. அப்படியே கோயிலை பார்த்துட்டு அப்படியே இந்த இயற்கையோட இயற்கை பிரிய விடை பிரியாமல் இந்த இடத்த விட்டு பிரியிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இங்கேருந்து கிளம்பலாம். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு 1.5 மணி நேரம் கீழே இறங்கணும். கீழே இறங்குனா தான், ஏன்னா ஆல்ரெடி மழை வேறு பெஞ்சிட்ருக்கா, அவசியம் அப்படியே பொறுமையாக கீழே இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலேருந்து அப்படியே லைட்டாக கீழே இறங்கணும். அப்படியே லெஃப்ட் சைடு பார்க்கும்போது ஒரு சற்று போட்டு மூடி இருந்துச்சு. என்னடா சற்று போட்டு மூடி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா தேர் வச்சுருக்காங்க. தேரை போய் அப்படியே ஜூம் பண்ணி உள்ளே போய் பார்த்தா தங்க கலரில் ஆஹா எவ்வளோ அழகாக தேர் இருக்குது பார்த்தீங்களா. தேரில் உட்காந்து தேர் பார்க்கவே அருமையாக இருக்குது. ஏதாவது விசேஷ டயத்தில் மட்டும் தேரை வெளியே எடுப்பாங்க போல், மிச்ச நேரம் அப்படியே தான் உள்ள பத்திரமா இருக்கும் போல். அதனால் முடிஞ்சளவு அப்பப்போ எங்கேயாவது போங்க. முடிஞ்சளவு ஹோப்பை லூஸ் பண்ணாதீங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது, எல்லா நாளும் ஒரே நாளாக இருக்காது. வாழ்க்கை எல்லாத்துக்கும் வாழ்க்கை ஒரு செகண்டில் மாறிடும். அதனால் எதுக்காகவும் எப்போதுமே எந்த விஷயத்துக்கும் பெருசாக வரி பண்ணிக்காதீங்க. வாழ்க்கை என்ன வேணால் மாறும், நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது, பார்த்துக்கலாம். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். இப்போ இங்கேருந்து பாலமுருகன் திருக்கோயிலேருந்து நம்ம கிளம்புறேன். நன்றி, வணக்கம்.